அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய சேனலில் மனனம் செய்வோம் சீரீஸ் தொடர்ந்து ஜுசு அம்மால நம்ம நடத்திட்டுருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்னையிலேருந்து நம்ம இருபத்தி ஒன்பதாவது ஜுசு என்ட்ரி போடுறோம். அல்ஹம்துலில்லாஹ். சூரத்துல் முல்க்லேருந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ முல்கை பொறுத்த வரைக்கும் வசனங்கள் பெரிதாக இருக்கிறதுனால தினமும் ஒரு வசனம் தான் நம்ம கொடுக்க போகிறோம். சிறிதாக இருக்கும் பட்சத்தில் ரெண்டு கொடுப்போம். இன்ஷா அல்லாஹ் தஜ்வீத் விளக்கத்தோடு நம்ம மன்னனம் செய்ய போகிறோம். குறைவான நேரத்தில் நிறைவாக மன்னனம் செய்யலாம் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் முல்குடைய முதல் வசனம் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. தபாரக தா ஃபத்ஹா பா, பால அலிஃப் சொகீரா இடம்பெற்றிருக்கு, இரண்டு ஹரக்கத். தபா ராக்க ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்கு, வல்லினமாக உச்சரிக்கணும். தபாரக லாம்ல ஷத்தா இருக்கு, அழுத்தம் கொடுத்து கெல்லதின்னு சேர்த்து ஓதணும். தி இந்த இடத்துல யாமத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். பியதிஹி பா கெஸ்ரா யா ஃபத்ஹா பியதிஹி எல்லாமே ஒவ்வொரு கவுண்ட் கொடுத்து ஓதணும். லாம் சுக்கூன் கமரியாவுடைய எழுத்து, ஸோ சேர்த்துடணும். பியதிஹில் முல்கு முல்கு இந்த இடத்துலையுமே ஒவ்வொரு ஹரக்கத் கவுண்ட் தான். மூ இல் கு முல்கு. வஹுவ இங்கேயுமே ஒவ்வொரு கவுண்டு தான். எதுக்காக இப்படி ஒவ்வொரு கவுண்டு ஒவ்வொரு கவுண்ட் நம்ம சொல்கிறோன்னா, சில இடங்களில் நம்மளை அறியாமே நம்ம நீட்டிடலாம். ஒஹுவன்னு சொல்லிடலாம், ஒஹுவ நீட்டலாம். ஸோ ஒவ்வொரு கவுண்டுன்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த ஒரு கவுண்ட் தான் கொடுக்கணும். வ ஹு வ வஹுவ. அலா இந்த இடத்துல ஐனுக்கு ஒரு கவுண்ட், லாமில் அலிஃப் சகீரா இருக்கிறதுனால ரெண்டு. அலா குல்லி லாமில் ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுத்து ஓதணும். ஷை இன் இந்த இடத்துல ஷா ஒரு கவுண்ட் தான். ஷை இன் தன்வீன் இருக்குது, தன்வீனுக்கு அப்புறமா லெட்டர் காஃப் வந்திருக்கு. ஸோ இது என்ன இஹ்ஃபாவுடைய சட்டம். இந்த தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி காஃபில் நம்ம குன்னா செஞ்சு ஓதணும். அண்ட் காஃப் வந்து ஆல்ரெடி வல்லின எழுத்துங்கிறதுனால அதற்குரிய அந்த ப்ரொனவுன்சியேஷன் நீங்கள் கொடுக்கணும். அந்த வல்லினத்தன்மைனா என்ன, கனமான காஃப் ஆ அந்த மாதிரி வாயை நல்லா ஓப்பன் பண்ணி சொல்லணும். ஷை இங் இங் சிலருக்கு வந்து எப்படி இஹ்ஃபா பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ தமிழில் நான் சொல்கிறேன், தமிழில் எப்படி பண்ணலான்னு. இன்னுன்னு இருக்குது இல்லையா, இன்னு தமிழில் நீங்கள் நோட்டில் போட்டுக்குங்க. இன்னு காஃபை வந்து கான்னு போட்டுக்குங்க, இக்குன்னு போட்டுக்குங்க. அப்போ இன்னையும் காவை நான் சேர்க்கும்போது எப்படி ஒரு சவுண்ட் வரணும்? முக்கியமான விஷயம் இதை நம்ம சேர்க்கலை, அதில் இருக்க சவுண்டை தான் மறைக்கிறோம். அப்போ எப்படி பண்ணலாம்? இங் சிங்கம்ல வரும் இல்லையா அந்த இங்கு, அதை வந்து பண்ணலாம். ஷை இங். இதில் என்னென்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன், இப்படியே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லல, எக்ஸாம்பிள் தான் சொல்கிறேன். இதை நீங்கள் குன்னா சேர்த்து ஓதும் போது இஹ்ஃபா வரும், அதனால் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஷை இங் இங் இப்படி மூக்கினுடைய ராகத்தை போட்டு ஓதணும். கதீர் இந்த இடத்துல வசனத்துடைய முடிவில் ரா தொம்மத்தை என்ன வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், ராவை சுக்கூனாக ஓதிடுவோம். ஸோ ரா சுக்கூனுங்கிறப்போ அங்கே ஒரு சட்டம் வரும் இல்லையா, என்ன சட்டம்? அதற்கு முந்தைய எழுத்தை நம்ம பார்க்கணும். ரா சுக்கூன் இருக்கும்போது முந்தைய எழுத்துல யா மத்தா வந்திருக்கு, தீல என்ன இருக்குது, யா மத்தா இருக்குது. ஸோ யா மத்தா இருக்கும் பட்சத்தில் அதை மெல்லினமாக உச்சரிக்கணும். அலிஃப் மத்தாவோ வாவ் மத்தாவோ இருந்துச்சு அப்படின்னா நம்ம வல்லினமாக உச்சரிக்கணும். இங்கே யா மத்தா இருக்கிறனால மெல்லினமாக உச்சரிக்கணும். கதீர் தீர், அவ்வளோதான். அண்ட் ஆல்சோ இன்னொரு சட்டமும் இருக்குது. இந்த வசனத்துடைய முடிவுல எல்லாம் நம்ம வந்து சட்டங்களை பார்க்க வேண்டியது அவசியம். ரெண்டு மூணு எண்ணம் இருக்கும். ஸோ வசனத்துடைய முடிவுலங்கிறப்ப இங்கே என்ன இருக்குன்னா மத்துல் ஆரிதுடைய சட்டம் இருக்குது. அதாவது ஒரு வசனத்தில் ஒரு வார்த்தை, அதாவது கடைசி வார்த்தை சுக்கூனில் முடிஞ்சிடும். இங்கே ரால முடிஞ்சிருக்கா, அதற்கு முந்தைய இடத்துல அலிஃப் மத்தா யா மத்தா வாவ் மத்தா வரும்போது அது மத்துல் ஆரிதுடைய சட்டம் போயிடும். இரண்டு நான்கு அல்லது ஆறு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். உங்களுடைய விருப்பம் தான். டூ ஃபோர் சிக்ஸ் கவுண்ட்ஸில் என்ன வேணாலும் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் இது ஸ்டார்டிங் ஆயா. ஸோ இதுக்கு நீங்கள் எத்தனை கவுண்ட் கொடுத்து ஓதுறீங்களோ அதே தான் அடுத்தடுத்த ஆயாலே இந்த மத்துல் ஆரிது இருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து ஓதணும். இப்போ நான் கதீர் ரெண்டு ஹரக்கத் கொடுக்கணும், அடுத்த ஆயால இது இருக்குன்னா நான் ரெண்டு கொடுத்து தான் ஓதணும். இப்போ கதீர் அப்படி முடிக்கிறேன், நான்கு ஹரக்கத் நீட்டி. ஸோ தொடர்ந்து அந்த நான்கு ஹரக்கத் தான் கொடுக்கணும். சரிங்களா? ரிப்பீட் பண்ணிடலாம் வசனம். தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக ரொம்ப ஸ்லோவாக தான் நான் இதை டிஃபைன் பண்ணியிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இல்லை இன்னும் ஃபாஸ்ட்டாக நீங்கள் டிஃபைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் கமெண்டில் கொடுங்க. அண்ட் ஒன் மோர் திங், நம்ம இந்த சூறா வந்து சிலர் பாதி படிச்சிருக்கலாம், சிலர் ஃபுல்லாகவே படிச்சிருக்கலாம். இதை நீங்கள் விளக்கத்தோடு படிக்கும்போது இப்போ தான் புதுசாக படிக்கிற மாதிரி படிச்சிங்கன்னா இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இந்த வீடியோ பற்றின என்ன மாற்றம் வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்லேயோ இல்லைன்னா தனிப்பட்ட முறையிலோ எனக்கு தெரியப்படுத்தலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வசனத்தோடு நாளைய வகுப்பில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.